Bhagyaraj சினிமாவில் ஆக்டர் டைரக்டர்னு பல படங்களை கொடுத்துருக்காரு. இவருக்கு shanthanu saranya ன்னு ரெண்டு வாரிசுகள். shanthanu பற்றி நமக்கு தெரியும், ஆனால் சாந்தனுவோட அக்காவை தெரியுமா? அவங்கள பற்றின வீடியோ தான் இது. அவங்க நேம் saranya bhagyaraj. சென்னையில் 1989 பிறந்தாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு தானே யோசிக்கிறீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பாரிஜாதம் படத்தில் ஹீரோயினா பிருத்திவிராஜ் கூட நடித்தாங்க. இந்த படத்தோட டைரக்டரும் தன் அப்பா bhagyaraj தான். மலையாளத்தில் ஃபோட்டோகிராஃபர் படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் நடித்தாங்க. 2007 திக் திக் அப்படிங்கிற ஹாரர் ஃபிலிமில் நடித்தாங்க. ஆனால் இது தியேட்டரில் ரிலீஸ் ஆகலை. 2011 அதை ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணியும் அந்த ட்ரை யூஸ் ஆகாமல் போச்சு. சாந்தனுவுக்கும் saranya வுக்கும் நடந்த கோ இன்சிடென்ட் என்னன்னா, மலையாளத்தில் இவங்களோட ஃபர்ஸ்ட் டெபியூட் மூவியே மோகன்லால் கூட தான் நடித்தாங்க. saranya க்கு ஆஸ்திரேலியன் NRI கூட காதல் ஏற்பட்டு கொஞ்ச நாளில் அந்த காதல் ஃபெயிலியரும் ஆச்சு. இதனால் மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. சென்னைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அடிக்கடி போன இவங்க லவ் ஃபெயிலியருக்கு அப்புறம் மனசு உடைஞ்சு அங்கே போகிறதே இல்லை. தன்னோட லவ் ஃபெயிலியரை மறக்க முடியாத saranya சூசைடும் அட்டன் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க தான் saranya வை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. இதே மாதிரி saranya 3 முறை சூசைடு அட்டன் பண்ணியிருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிச்ச saranya ஒரு முடிவெடுத்து வெளிநாட்டுக்கு ஹையர் ஸ்டடி பண்ண போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியா வந்த saranya சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க ஏன் சூசைட் பண்ணுனாங்கன்னு அவங்க family கிட்ட கேட்டதுக்கு ஃபுட் பாய்சனால தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம், வேற எதுவும் இல்லைன்னு மறைச்சிட்டாங்க. bhagyaraj தன் மகளோட காதல் கதையை தான் பாரிஜாதன்னு படமாக எடுத்தார். இதில் தன் மகளையும் நடிக்க வச்சார். அதுக்கப்புறம் சில பட வாய்ப்புகள் இவங்களை தேடி வந்தாலும் மலையாளத்தில் ஃபோட்டோகிராஃபர் படத்தை தான் சூஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் saranya வேற எந்த படத்துலையும் நடிக்கலை. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.